Hi friends, நான் தான் உங்கள் MARIYALPRAVEEN. இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹேர் பேக்கே போடாமல் முடி எப்படி வளர்க்குறது அப்படிங்கிற பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, முடி கொட்டிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த அஞ்சு டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து ஒரு ஒன் மந்த் சேலஞ்ச் வந்து என்னோடய ஹேர் க்ரோத்துக்கு பண்ணியிருந்தேன். எனக்கு கொத்து கொத்தாக நிறையாவே முடி போச்சு. இப்போ சேலஞ்ச் பண்ண இதுக்கும் இதுக்கு முன்னாடி உள்ள முடியும் இந்த சைடில் போடுறேன், எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த அஞ்சு டிப் அந்த அஞ்சு டிப்ஸு நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு லைக் போட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் அந்த அஞ்சு டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். என்னோடய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை பொடி வந்து சேல்ஸ் பண்ணுறேன். என்னோடய வீட்டிலே நானே ரெடி பண்ணி என் மிக்சிலேயே அரைச்சி எல்லாமே ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும், இல்லை உங்கள் ரிலேட்டிவ் யாருக்காச்சும் கருவேப்பிலை வே பொடி வேணும் அப்படின்னா என்னோடய சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். நூறு கிராம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான், நாற்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் அதுக்கப்புறம் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லப்போகிற இந்த அஞ்சு டிப்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஹேர் பேக் எதுவுமே யூஸ் பண்ணலை. எவ்வளோ யூஸ் பண்ணிட்டு தான் எனக்கு வந்து ரொம்ப ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நான் இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காண்டி நான் ஒரு ஒன் மந்த் சேலஞ்ச் தான் இப்போ எடுத்துக்கிட்டேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன எடுத்துக்கிட்டேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்படின்னா, குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டூ ஹவர்ஸுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தேய்ச்சிருவேன் தலையில். நல்லா நல்லெண்ணெய் தேய்ச்சிக்கிடுவேன். தேய்க்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு பக்கமும் ரெண்டு பக்கமும் நல்லா வகுந்து போட்டு நல்லா தித்தலை எடுத்துருவேன் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து முடித்த பிறகு தான் நான் நல்லா வந்து எண்ணெய் தேய்ச்சி ஒரு மசாஜ் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து போய் வந்து பார்த்திங்கன்னா தலையை குளிச்சுட்டு வருவேன். தலையை குளிச்சுட்டு வந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி முடி வந்து கீழே நமக்கு இருக்கும், நுனி முடியெல்லாம். நான் என்ன பண்ணுவேன்னா, நமக்கு வந்து கொஞ்சம் திருத்தி தித்தலாக கிடக்கும்ல, அப்போது வந்து இந்த மாதிரி கையை உள்ளே போட்டு இந்த மாதிரி நம்ம கீழே உள்ள முடியில் வந்து தித்தலை எடுத்துட்டோம் அப்படின்னா மேலேருந்து வர்ற முடி வந்து அந்த அளவுக்கு நமக்கு தித்தல் இருக்காது. நுனி முடியில தான் நமக்கு வந்து அதிகமான வந்து தித்தல் இருக்கும். சினுக்கு வலின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இது இருந்தாலும் நீங்கள் அதை வச்சு கூட எடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ரிங் போட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கழட்டி வச்சிருங்க. ஏன்னா இந்த மாதிரி ரிங் இருக்கும்போது உங்களுக்கு வந்து முடியை வந்து நல்லா இழுத்து விடும்போது இந்த முடியை வந்து அதாவது த அப்படியே அத்து விட்டுரும் இந்த மாதிரி ரிங்லாம் போட்டிருந்தீங்கன்னா. ஸோ நீங்கள் மா அந்த குளிச்சுட்டு வரும்போது இந்த மாதிரி ரிங்கு இந்த மாதிரி எதுவும் போட்டிருந்தீங்கன்னா கழட்டி வச்சுட்டு நல்லா வந்து தித்தலை எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட முடி வந்து ரொம்பவே நல்லா க்ரோத்தாக வளரும். ரெண்டாவது டிப்ஸு. மூணாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிரண்டை துவையலும் தடியும் பூசணிக்காய் வச்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்ல ரிசல்ட்டு கொடுத்துச்சு. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல உள்ள சூட்டை வந்து ரொம்பவே நல்லா தணிக்கக்கூடியது. இந்த ரெண்டு பொருளையும் நீங்கள் எடுத்துக்கிடும் போது உங்களோட முடியும் நல்லா க்ரோத்தாக வளரும். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட முதுகு தண்டோட வந்து ரொம்ப நல்லா உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு இந்த தடியும் பூசணிக்காயும் சரி பிரண்டையும் சரி உங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணாவது டிப்ஸ் சாரி நாலாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியுமே நீங்கள் வந்து முருங்கைக்கீரை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பால், முட்டை. உங்களால் முருங்கைக்கீரை டெய்லியும் எடுத்துக்கிட முடியலை அப்படின்னா வாரத்தில் கம்பல்சரி ரெண்டு நாள் எடுத்துக்கோங்க. முட்டை ரெகுலராக எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பால் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் ஒரு மதியம் இல்லை பதினோரு மணிக்கான இந்த மாதிரி டயத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முடி வந்து சர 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 சரன்னு வளர ஆரம்பிக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் நான் வந்து ரெகுலராக ஒரு ஒன் மந்த்தாகவே ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரேன். அஞ்சாவது டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இதுதான் முக்கியமான டிப்ஸ். நீங்கள் குளிச்சுட்டு வந்த உடனே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபேன் காற்றுல போய் வச்சுக்கிட்டு முடியை வந்து காய வைப்பீங்க. அந்த தப்பை நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து முடி வளரவே வளராது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் குளிச்சுட்டு வந்த உடனே கா வெயிலில் கொஞ்சம் நேரம் நின்று அந்த தித்தல் எல்லாத்தையும் நல்லா எடுத்து விட்டுட்டு முடியை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அட்லீஸ்ட் ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் போதும். நீங்கள் வெயிலில் வச்சிங்கனாவே போதும். அந்த வெயிலில் உள்ளவங்களுக்கு வந்து தன்மை வந்து அந்த மண்டையில் படும்போது உங்களோட முடி நல்லாவே க்ரோத்தாக வளர்கிறதுக்கு நல்லாயிருக்கும். குளிச்சுட்டு வந்த உடனே நீங்கள் வந்து அந்த மாதிரி நின்னிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபேன் காற்றுல எதுக்காண்டி நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் குளிச்சுட்டு வந்த உடனே டேபிள் ஃபேனாக இருந்தாலும் சரி, அது சீலிங் ஃபேனாக இருந்தாலும் சரி, அது உள்ள நிற்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முடி தித்தல் விடுறது அதிகமாக விழும். இதனால் உங்களுக்கு முடி வந்து அதிகமாக போகிற மாதிரி தெரியும். ஸோ முடிஞ்ச அளவு நீங்கள் ஃபேனில் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். இதை நீ நீங்கள் இதெல்லாத்தையும் நீங்கள் கடைபிடிச்சிட்டு இந்த ஃபேனை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட முடி வந்து ரொம்பவே முடி க்ரோத்தாக வளரும். நான் வந்து இந்த ஒன் மந்த் சேலஞ்ச் இதை மட்டும்தான் எடுத்தேன். இந்த அஞ்சே டிப்ஸ் தான். ஹேர் பேக்கு எதுவுமே நான் யூஸ் பண்ணவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். முழுக்க முழுக்க நான் இதை மட்டும் தான் யூஸ் பண்ணேன். ஏன் அதுக்கு முன்னாடி ஹேர் பேக் போடுறதுக்கு முன்னாடி நான் ஒன்றே ஒன்று தான் வேப்ப இலை வந்து நான் வந்து போட்டேன். எதுக்காண்டி அப்படின்னா பொடுகு அதிகமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக வேப்பிலையை போட்டு தேய்ச்சி குளித்தோம்னா அந்த பொடுகெல்லாம் போகும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரே ஒரு இது மட்டும்தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வாரம் எடுத்துக்கிட்டேன். மற்ற எதுவுமே நான் எடுத்துக்கல. முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு டிப்ஸை தான் நான் ஃபாலோ பண்ணேன். ஃபஸ்ட்டு ஆயில் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குளித்ததுக்கப்புறம் நல்லா தித்தல் வந்து கையாலே எடுத்துக்கிடுவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரண்டை துவையலும், தடியம்பூசணிக்காய், கீரை, முட்டை, பால், அதுக்கப்புறம் இந்த ஃபேன், இதை எல்லாத்தையுமே நான் வந்து ரெகுலராக வந்து ஒன் மந்த்தாக நான் ஃபாலோ பண்ணனால என்னோடய முடி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வளர்ந்துருக்குது. நல்ல ரிசல்ட்டும் கொடுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊச்சி முடியாக போயிருச்சு. எல்லோரும் பூனை முடி மாதிரி போயிட்டு அப்படிங்கிற மாதிரி கேலி பண்ண ஆரம்பித்தாங்க. பூனை முடி, எலி முடின்னு சொன்னாங்க. இப்போ எனக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் ஒன்று கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் ஹேர் பேக்குக்கு உங்களோட ஹேருக்கு எப்படி எப்படிலாம் இது பண்ணணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா சொல்கிறேன். Okay, tata, bye.